அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாலிஹா என்ற சகோதரி கேட்டிருக்காங்க, தனக்கு தெரிந்த ஒருவர் கர்ப்பமா இருக்காங்க. அவரோட குடும்பத்தினர் குழந்தை நன்றாக பிறந்தால் ஒரு ஆடு சதக்கா செய்வதாக நேர்ந்திருக்காங்க. குழந்தை பிறந்தவுடன் முதலில் அகீகாவை நிறைவேற்றுவதா இல்லை தன்னோட நேர்ச்சையை நிறைவேற்றுவதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பலருக்கும் இருக்க சந்தேகம் தான். அதுக்கான பதில ஆதாரத்தோட பார்க்கலாம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்த்தி கடன் செய்ய வேண்டாம் என்று எங்களுக்கு தடை விதித்தார்கள். மேலும் நேர்த்தி கடன் விதியில் உள்ள எதையும் மாற்றிவிடாது, நேர்த்தி கடன் மூலம் கஞ்சனிடமிருந்து செல்வம் வெளிக்கொணரப்படும், அவ்வளவுதான் என்று கூறினார்கள். இதனை அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க முஸ்லிமிலே மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸா இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஹதீஸின் படி பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்த்தி கடன் வைக்கிறதை தடை செஞ்சிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்த ஒரு விஷயத்தை நாம் செய்தால் அது மக்கூன் ஆகும். சரி, நான் இது தெரியாம நேர்த்தி கடன் வச்சுட்டேன், இப்பதான் எனக்கு இது தெரியும், அப்போ நான் இந்த நேர்த்தி கடன் அப்படியே விட்டுடலாமா அப்படின்னு கேட்டா அது தவறான வழிமுறையாகும். சஅத் பின் உபாதா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் தாயார் நேர்ந்து கொண்டு விட்டு அதனை நிறைவேற்றுவதற்கு முன்பே இறந்துட்டாங்க, இப்போ நான் என்ன செய்யறதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்க அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் சார்பாக நீங்கள் நேர்த்தி கடனை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதனை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்க முஸ்லிமிலே மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸா இடம்பெற்றிருக்கிறது. இந்த இரண்டு ஹதீஸ்களையும் சேர்த்து பார்த்தோமேயானால் நேர்த்தி கடன் வைப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அல்லாஹ்விடம் நேர்த்தி கடன் வைத்து விட்டால் அதனை கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும். இங்க சகோதரி கேட்ட கேள்விப்படி அக்கீகா என்பது குழந்தை பிறந்து ஏழாவது நாள் கொடுக்க வேண்டியது. ஒருவேளை ஏழு நாட்கள் தவறிவிட்டால் அக்கீகா கடமை இல்லை. இது ஒருபுறம் இருக்க அல்லாஹ்விடம் நேர்த்தி கடன் வைத்துவிட்டு அதனை நிறைவேற்ற முடியவில்லை என்றால் அதற்கு என்ன பரிகாரம் என்று பார்த்தோமேயானால் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், ஒருவர் சத்தியத்தை முறித்தால் அதற்கு பகரமாக தான் உண்ணும் உணவில் பத்து ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும், அல்லது அவர்களுக்கு ஆடை அணிவிக்க வேண்டும், அல்லது ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். இம்மூன்றையுமே ஒருவர் பெறாவிடில் அவர் மூன்று நாட்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும் என்று கூறுகிறான். இது அல் குர்ஆனிலே ஐந்தாவது அத்தியாயத்திலே எண்பத்தி ஓராவது வசனமாக இடம்பெற்றிருக்கிறது. இதுதான் சகோதரியின் கேள்விக்கு பதில். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தவற்றை நாம் செய்யாமல் குர்ஆன் வழி நடந்து ஏக இறைவனின் அருளை பெற்று சொர்க்கம் செல்லும் நன்மக்களாக உங்களை என்னையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.